அனைவருக்கும் வணக்கம். இது Porthozhil. இன்று ஜனவரி 29 மாவீரன் ஈகி முத்துக்குமாரின் நினைவு நாள். கடந்த 16 ஆண்டுகளுக்கு முன்பாக இலங்கையில் சிங்கள பேரினவாத அரசால் இனப்படுகொலை செய்யப்பட்ட தமிழரின் இனப்படுகொலைக்கு எதிராக தன் உயிரை தந்த மாவீரன் முத்துக்குமார் தன் வாழ்வில் போதித்ததும் சாதித்ததும் என்ன? மாவீரன் முத்துக்குமாரின் தியாகத்திற்கு பிறகு தமிழகம் எது போன்ற விளைவுகளை சந்தித்தது? இது போன்ற விஷயங்களை பற்றி தான் இன்றைய காணொளியில நாம பார்க்க இருக்கிறோம். கடந்த 2009ஆம் ஆண்டுல தமிழரின் மற்றொரு தாய்நிலமான ஈழத்துல சிங்கள பேரினவாதிகள் நடத்திய இனப்படுகொலை என்பது இந்த வரலாறு இதுவரை பார்க்காதது. நம் தலைமுறையில நடைபெற்ற மிகப்பெரிய அந்த இனப்படுகொலையை தடுக்க முடிந்தும் தடுக்க முடியாதவர்களாக கைக்கு எட்டிய தொலைவில் நமது சொந்த உதிர உறவுகள் அங்கே உதிரம் சிந்தி உயிரை சிந்தி போராடி கொண்டிருக்கையில் நாம கை கட்டி வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தது என்பது எதனாலும் சகிக்க முடியாத துயரமாக இருந்தது. 2009 அப்போது ஆட்சி காலத்தில் இருந்த திமுக அரசாங்கம் கடுமையான நெருக்கடிகளை தந்தது. அதோடு மட்டும் இல்லாம மக்களோட கவனத்தை திசை திருப்பும் வண்ணம் 1008 பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகள் கேளிக்கைகள் என்ற வகையில நடத்தி அங்கே ஈழத்தில் நடந்த இனப்படுகொலை செய்திகளை இங்கே தாயக தமிழகத்தில் தெரியாத வண்ணம் தமிழக அரசு பார்த்து கொண்டது. இந்தியாவில் இருக்கிற மத்திய அரசு, காங்கிரஸ் அரசாங்கம் அப்போது ஆண்டு கொண்டிருந்த சிங்கள பேரினவாத அரசுக்கு எல்லா விதமான உதவிகளையும் செய்து இந்தியா தான் முழுக்க முழுக்க முன்னின்று தமிழர்களுக்கு எதிரான இந்த போரை நடத்தியது. ஆனால் தாயக தமிழகத்தில் இது போன்ற தகவல்கள் நமது காதுகளை வந்து அடைந்தாலும் போராடுவதற்கான ஏற்ற சூழல் ஏற்படவே இல்லை. மக்கள் அவரவர் வேலைகளை அவரவர் பார்த்து கொண்டிருக்க அந்த நிலவிக் கொண்டிருந்த கனத்த அமைதியை கலைத்தது முத்துக்குமாரின் தியாகம். ஜனவரி 29ஆம் தேதி சென்னை நுங்கம்பாக்கத்துல சாஸ்திரி பவனுக்கு எதிர முத்துக்குமார் என்ற இளைஞர், குளத்தூரை சேர்ந்தவர், உதவி இயக்குனராக பணிபுரிந்து கொண்டிருப்பவர், பத்திரிகை துறையில பணிபுரிந்தவர், அவர் ஈழத் தமிழர்களுக்காக தன் உயிரை மாய்த்து கொண்டார் என்ற செய்தி ஊடகங்கள்ல வெளியானுச்சு. அப்போ தமிழ்நாடு எங்கும் ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி ஏற்பட்டுச்சு. ஏனென்றால் ஈழம் என்பது எங்கேயோ தொலைதூரத்தில் இருக்கிற தீவு, அங்கே போராடி கொண்டிருக்கின்ற மக்களுக்கும் நமக்கும் எந்த ஒட்டும் இல்லை உறவும் இல்லை என்று நினைத்து கொண்டிருந்த தாயக தமிழர்கள் நினைப்புல முதன் முதலா மாறுதலை ஏற்படுத்தியது முத்துக்குமாரின் தியாகம். ஈழத் தமிழர்கள் என்பவர்கள் நமது தொப்புள் குடி உறவுகள், நமது உடன் பிறந்தார்கள். அவர்களின் அழிவு என்பது நமது அழிவு என்பதை உலகத்திற்கு எடுத்துக்காட்டும் வண்ணம் முத்துக்குமாரின் தியாகம் அமைந்தது. ஈழத்தில் நடந்த அந்த இனப்படுகொலையை தடுக்க கோரி 2008ஆம் ஆண்டு அக்டோபர் 2ஆம் தேதி இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி ஒரு நாடு தழுவிய ஒரு உண்ணாநிலை போராட்டத்தை நடத்தியது. அந்த உண்ணாநிலை போராட்டம்தான் தாயக தமிழகத்தில் முதல் முறையாக நடத்தப்பட்ட ஒரு போராட்டம். அந்த போராட்டத்திற்கு பிறகு அப்போது எதிர்பார்த்திருந்த கடுமையான உணர்ச்சி அலைகள் எங்கும் ஏற்படல. மீண்டும் தாயக தமிழகம் ஒரு மௌன நிலைக்கு போயிடுச்சு. ஆனால் அங்கே ஈழத்திலிருந்து வருகின்ற செய்திகள் நம்மை தாங்க முடியாத அளவிற்கு ஒரு மனச்சிதைவுக்கு ஆளாகும் வண்ணம் இருந்தது. ஏனென்றால் அங்கே போராடி கொண்டிருந்த போராளிகளின் முக்கிய தளபதிகள் ஒவ்வொருவராக வீரமரணம் அடைந்து கொண்டிருக்கின்ற செய்திகள், மக்கள் தடை செய்யப்பட்ட ஆயுதங்களால் கொத்து கொத்தாய் கொலை செய்யப்பட்டு கொண்டிருந்த காட்சிகள், தமிழச்சிகள் என்ற ஒரே காரணத்திற்காக தமிழினத்தின் இளம் பெண்கள் சிங்கள காடையர்களால் பாலியல் வல்லுறவுக்கு ஆட்பட்ட செய்திகள், இது போன்ற செய்திகள் இங்கே வந்து கொண்டிருந்த வேளையில்தான் இங்கே தாயக தமிழகத்திலே என்ன செய்யலாம் ஏது செய்யலாம் என்று அனைவரும் கை பிசைந்து கண்கலங்கி காத்து கொண்டிருந்த வேளையில தான் ஜனவரி 29ஆம் தேதி சென்னை நுங்கம்பாக்கத்துல சாஸ்திரி பவன் வளாகத்துல நடந்த முத்துக்குமாரின் தியாகம் என்பது அந்த மௌனத்தை கலைத்து போட்டது. அதுவரை இங்கே சாதியாக கட்சியாக அவரவர் வேலையை பார்த்து கொண்டிருந்த தமிழர்கள் ஒட்டுமொத்தமாக இனமாக கூடி நின்ற முதல் நிகழ்ச்சி முத்துக்குமாரோட அந்த இறுதி ஊர்வலம் தான். முத்துக்குமாரோட மரணம் என்பது சாதாரணமாக நடந்த ஒன்றல்ல, மாறாக திட்டமிட்டு தன் மரணத்தை எவ்வாறு இந்த தமிழினம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்கின்ற முன்னறிவோடு நிகழ்த்தப்பட்ட ஒரு வரலாற்று சம்பவம். அந்த வரலாற்று சம்பவத்திற்கு முன்பாகவே முத்துக்குமார் மிகச்சரியாக திட்டமிட்டு தனது மரணத்திற்கு பிறகாக தனது உடல் எவ்வாறு பயன்படுத்தப்பட வேண்டும் என்பதை குறித்து மிக நீண்ட நெடிய ஒரு கடிதத்தை எழுதி வைத்திருந்தார். இதுவரை முத்துக்குமாரின் மரண சாசனம் என்று அழைக்கப்படக்கூடிய அந்த கடிதம் தமிழ்நாட்டு இளைஞர்கள் மத்தியில அப்போது ஏற்படுத்திய உணர்ச்சி அலைகள் என்பது வார்த்தைகளால் விவரிக்க முடியாதது. ஏனென்றால் அந்த கடிதம் ஒட்டுமொத்த தமிழினத்திற்கு எழுதப்பட்ட ஒரு கடிதம். இனிமேல் இந்த இனம் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும், இந்த இனத்தின் விடுதலை பாதை எவ்வாறு அமைக்கப்பட வேண்டும் என்பதற்கான காரண காரியங்களை வரலாற்று சம்பவங்கள் மூலமாக அந்த கடிதத்தில் முத்துக்குமார் விளக்கி இருந்தார். அதோடு மட்டும் இல்லாம யார் நமது எதிரிகள் என்பதை பற்றியும் அவர் மிகச்சரியாக அடையாளம் காட்டியிருந்தார். குறிப்பாக அப்போது ஆண்டு கொண்டிருந்த கலைஞர் மு. கருணாநிதியின் துரோகத்தை அந்த கடிதத்துல முத்துக்குமார் அம்பலப்படுத்தி இருந்தார். முத்துக்குமார் கருணாநிதி பதவிக்காக டெல்லி பட்டணத்திற்கு சென்று கையேந்தி நின்ற காட்சியை குறிப்பிட்டு, அவர் பதவிக்காகத்தான் நிற்பாரு, தமிழின அழிவுக்காக நிற்க மாட்டார், அவர்தான் சொல்லியிருக்கிறாரே, தேனை எடுத்தவன் புறங்கையை நக்காம இருக்க மாட்டான் என்று சொல்லியிருக்கிறாரே என்று சொல்லி மிகச்சரியாக தமிழின எதிரிகள் என்பவர்கள் இந்த திராவிட அரசியல் பிழைப்புவாதிகள் என்பதை அடையாளப்படுத்தினார் அந்த கடிதத்தில். அந்த கடிதம் உணர்வுள்ள இளைஞர்களால் பல லட்சக்கணக்கான படிகள் எடுக்கப்பட்டு எல்லோரிடத்திலையும் பரப்பப்பட்டது. அந்த கடிதம் எல்லோர் கைக்கும் போய் சேர்ந்த பிறகு அந்த கடிதத்தை படிச்சோன்னே படிப்பவர்கள் மனதை உருக்கும் வண்ணம், கண்கள் கலங்கும் வண்ணம் அந்த கடிதம் தயாரிக்கப்பட்டிருந்தது. அதுல முத்துக்குமார் மிக தெள்ளத் தெளிவாக இருந்தார். தனது மரணம் என்பது கடந்து போகக்கூடிய சம்பவமாக இருந்துவிடக் கூடாது, மாறாக அது வரலாற்றில் மாபெரும் மாற்றம் ஏற்படுத்தக்கூடிய மிகப்பெரிய ஒரு அதிர்வை ஏற்படுத்தக்கூடிய ஒரு வரலாற்று புரட்சி வாய்ந்த ஒரு நிகழ்ச்சியாக அமைய வேண்டும் என்பதில் முத்துக்குமார் தெளிவாக இருந்தார். அதனால்தான் அந்த கடிதத்தை எழுதி வைத்துக் கொண்டு தன்னைத்தானே சாஸ்திரி பவனுக்கு முன்னால் நின்று தீக்குளித்து தன் இனத்திற்காக தியாகம் செய்தார் முத்துக்குமார். முத்துக்குமார் மறைவிற்கு பிறகு சுமார் கிட்டத்தட்ட 20க்கும் மேற்பட்ட இளைஞர்கள் தன் உயிரை தன் இனத்தின் விடுதலைக்காக தியாகம் செய்தார்கள். தொடர்ச்சியாக அந்த காலகட்டத்திலே செய்திகள் வந்து கொண்டிருந்தன. அப்போதுதான் ஒட்டுமொத்த தமிழகமும் தன் தூக்கத்திலிருந்து விடுத்து தமிழீழ விடுதலைக்காக ஒரே அலைவரிசையில் நிற்க தொடங்கியது. முத்துக்குமாரின் மரணம் என்பது தாயக தமிழகத்தில் ஏற்படுத்திய அதிர்வுகள் ஒன்றல்ல இரண்டல்ல. விதியே விதியே என்ன செய்ய நினைத்திட்டாய் என் தமிழ் சாதியை என்று பாரதியார் வரிகளோடு தொடங்கிய அந்த கடிதம் மிகப்பெரிய ஒரு உணர்வு அலைகளை ஏற்படுத்தியது. அந்த கடிதத்தில் மிக முக்கியமா இந்திய ஏகாதிபத்தியத்தின் துரோகத்தை முத்துக்குமார் அம்பலப்படுத்தி இருந்தார். திராவிட கட்சிகளின் துரோகத்தை முத்துக்குமார் அம்பலப்படுத்தி இருந்தார். அதோடு மட்டும் இல்லாம என் சடலத்தை ஒரு துருப்புச்சீட்டாக பயன்படுத்தி கொண்டு தமிழினத்தை சேர்ந்த இளைஞர்கள் போராட வேண்டும் என்று அறைகூவல் விடுத்திருந்தார். தன் மரணத்திற்கான காரணம் என்ன என்பதை பற்றி மிக தெள்ளத் தெளிவாக ஒரு அறிக்கையாக அதுவரை நிகழ்த்தப்பட்ட எல்லா தற்கொலையை விட ஒரு மேலான ஒரு வரலாற்று நிகழ்வாக தனது மரணம் அமைய வேண்டும் என்பதற்காக திட்டமிட்டு அந்த கடிதத்தை அவர் தயாரித்திருந்தார். இன்னைக்கு நாம படிச்சு பார்த்தோம்னா அந்த கடிதத்தில் இருக்கிற ஒவ்வொரு வாசகமும் மரத்து போன தமிழர்கள் மனசுல மிகப்பெரிய உணர்ச்சி அலைகளை உண்டாக்கும் வண்ணம் எழுதப்பட்டிருந்த காட்சியை காணலாம். அந்த கடிதத்துல மிக முக்கியமா எனக்கு பிறகாக ஒரு தமிழின தலைமுறை தோன்றும், அந்த தமிழின தலைமுறை இந்த துரோகிகளையும் இந்த எதிரிகளையும் சரியாக அடையாளம் கண்டு அது தீவிரமாக வீரியமாக போராடும் என்பதையும் ஒரு தீர்க்க தரிசனத்தோடு முத்துக்குமார் தனது கடிதத்தில் தெரிவிச்சிருந்தார். முத்துக்குமார் மரணத்திற்கு பிறகுதான் தமிழினத்தின் இளைஞர்கள் சாதி கடந்து மதம் கடந்து அரசியல் கட்சிகளையெல்லாம் கடந்து வந்து தமிழ் தேசிய இனத்திற்காக ஒரு அரசியல் வேண்டும் என்ற தெளிவுல உண்டாக்கியதுதான் Naamtamilar கட்சி. Naamtamilar கட்சி கடந்த 2009ஆம் ஆண்டிலிருந்து இந்த நாள் வரைக்கும் முத்துக்குமார் நினைவு நாளை தனது இளைஞர் பாசறையின் குறியீட்டு நாளாக, எழுச்சிமிக்க நாளாக கருதி ஒவ்வொரு ஆண்டும் நிகழ்ச்சிகள் நடத்தி வருகிறது. முத்துக்குமார் நினைவேந்தல் என்பது போகிற போக்கில் நடக்கின்ற ஒரு நிகழ்வு அல்ல. மாறாக முத்துக்குமார் மரணத்தின் வாயிலாக ஒவ்வொரு தமிழனும் தன் ஆழ் மனதின் ஊடாக பெற்றுக்கொள்ள வேண்டிய செய்தி என்னன்னா, ஈழம் என்பதும் தாயக தமிழகம் என்பதும் கடலால் பிரிக்கப்பட்டிருந்தாலும் இரண்டும் தமிழரின் பூர்வீக தாய் நிலங்கள். இங்கே பிறந்தவர்கள் அனைவரும் உடன் பிறந்த அண்ணன் தம்பிகள். சாதியால் மதத்தால் பிரிந்து கிடந்தாலும் இவர்கள் தமிழ் தேசிய இனத்தின் குடிமக்கள் என்பதை புரிந்து கொண்டு தமிழருக்கென்று ஒரு தாயகம் அமைய வேண்டும் என்கின்ற ஒரு கனவினை அந்த கடிதம் ஏற்படுத்தியது. போர் முடிஞ்சு கிட்டத்தட்ட 16 ஆண்டுகள் ஆகுது. ஆமாங்க, முத்துக்குமாரோட தியாகம் நடந்தும் 16 ஆண்டுகள் ஆயிடுச்சு. ஆனாலும் இன்றளவும் தமிழரின் தாயக நிலமான ஈழம் சிங்கள பேரினவாதிகளின் கையில சிக்குண்டு கிடக்கு. இங்கே சிங்கள பேரினவாத அரசுக்கு எல்லா விதமான உதவிகள் செய்கிற அரசுகளாக பாரதிய ஜனதா கட்சி அரசும் இந்திய காங்கிரஸ் கட்சியின் அரசும் மாறி மாறி வந்தாலும் இரண்டு கட்சிகளுமே சிங்கள பேரினவாத அரசுகளுக்கு சாதகமான ஒரு அரசுகளாகத்தான் இங்கே அமைந்து கொண்டிருக்கின்றன. இங்கே தாயக தமிழகத்தில் அரசியல் சூழல்கள் மாறி இருக்கின்றன. முதல் முறையாக தமிழர் என்பது ஒரு தேசிய இனம். இந்த தனித்த தேசிய இனம் ஒரு இறையாண்மை அதிகாரத்தை நோக்கி பயணப்பட்டு கொண்டிருக்கின்ற ஒரு இனம் என்பதை உணர்ந்து பல்லாயிரக்கணக்கான இளைஞர்களும் இளம் பெண்களும் தமிழ் தேசிய அரசியல் என்பதை ஒரு வெகுஜன அரசியல் கருத்தியலாக மாற்றி அண்ணன் seeman தலைமையில Naamtamilar என்ற ஒரு அரசியல் கட்சியை ஏற்படுத்தி நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இது போன்ற ஒரு அமைப்பைத்தான் முத்துக்குமார் கனவு கண்டார். தமிழ் இனத்திற்கென்று தமிழ் தேசியத்திற்கென்று ஒரு அமைப்பு. இதுல உலகம் முழுக்க தமிழர்கள் எங்கெங்கெல்லாம் பாதிக்கப்படுறாங்களோ அந்த பாதிப்புக்கு எதிராக ஒரு கலகம் செய்கின்ற, எதிர்ப்பு குரல் கொடுக்கின்ற ஒரு அமைப்பு உருவாக்கப்பட வேண்டும் என்பதுதான் முத்துக்குமார் கடிதத்துல தொனித்த அந்த கனவு வார்த்தைகள். தொடர்ச்சியாக சமரசம் இல்லாமல் திராவிட கட்சிகளோடு தேசிய கட்சிகளோடு கூட்டணி இல்லாமல் முத்துக்குமார் எது போன்ற கனவினை கண்டாரோ அது போன்ற ஒரு சமூகத்தை உருவாக்க சாதி கடந்து மதம் கடந்து தமிழர் தேசிய இனத்தை ஒன்றாக்கி அதன் மூலமாக மாபெரும் எழுச்சியை அடைந்து உரிமைகளை பெற்ற இனமாக இந்த இனம் மாறிட Naamtamilar கட்சி தொடர்ந்து சமரசம் இல்லாமல் களத்துல நின்று கொண்டிருக்கிறது. இந்த 16 ஆண்டுகளுக்கு பிறகு எத்தனையோ இளைஞர்களும் இளம்பெண்களும் ஒரு தலைமுறை வாழ்க்கையை இழந்து தமிழ் தேசிய அரசியல் வெற்றிக்காக உழைத்து கொண்டிருக்கிறார்கள். இங்கே தாயக தமிழகத்துல ஒவ்வொரு முறை தமிழ் தேசிய அரசியல் எழுச்சி அடையும் போதெல்லாம் ஒரு திரைப்பட கவர்ச்சி மூலமாக அல்லது சாதி மத அமைப்புகள் மூலமாக ஏதாவது ஒரு தடையை ஏற்படுத்தி அதன் மூலமாக எழ இருந்த அந்த தமிழ் தேசிய எழுச்சியை எப்படியாவது மடைமாற்றம் செய்து திசை திருப்புகிற வேலையை இங்கே தொடர்ச்சியாக எதிரிகள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இதையெல்லாம் தாண்டி முத்துக்குமாரின் கனவை நிறைவேற்றுவதற்கான ஒரு இளைஞர் கூட்டம் தமிழ் தேசிய அரசியல் தத்துவத்தை மனதிலே சுமந்து கொண்டு உழைத்து கொண்டிருக்கிறார்கள். இன்று நேரடி எதிரியாக திராவிடமும் தமிழ் தேசியமும் நின்று கொண்டிருக்கிறது. ஒரு பக்கம் பெரியார்தான் எல்லாம் என்று சொல்லி ஒரு கூட்டம் நின்று கொண்டிருக்கிறது. இன்னொரு பக்கம் எம் இனத்தில் தோன்றிய மாபெரும் அறிஞர்கள், மேதைகள் அனைவருமே எங்களது பெரியார் என்று சொல்லி ஒரு கூட்டம் நின்று கொண்டிருக்கிறது. ஒரு பக்கம் சாதியாக மதமாக தமிழ் தேசிய இனத்தை பிளவுபடுத்தி அதன் மூலமாக வாக்கு வங்கி அரசியலை தக்க வைத்துக் கொண்டு திரைப்பட கவர்ச்சியை மூலதனமாக வைத்து ஒரு கூட்டம் வாக்கு வங்கி அரசியலை தீர்மானிக்க போராடி கொண்டிருக்கிறது. இன்னொரு பக்கம் சமரசம் இல்லாம தோல்வியை தொடர்ச்சியாக கண்டாலும் அடுத்தடுத்த தேர்தலிலும் தொடர்ந்து சமரசம் இல்லாமல் போராடி கொண்டிருக்கின்ற படித்த இளைஞர் கூட்டம் ஒரு பக்கம் நின்று கொண்டிருக்கிறது. இந்த காணொளியை பார்த்து கொண்டிருக்கின்ற தாய் தமிழ் உறவுகள் இந்த இருவரும் முனைகளுக்கு எதிராக நடக்கின்ற இந்த மாபெரும் போராட்டத்தில் தங்களது நியாயப்பாடுகளை உணர்ந்து மிகச் சரியாக முடிவெடுத்தால் மாவீரன் முத்துக்குமார் கண்ட கனவு நிறைவேறும். மாவீரன் முத்துக்குமார் அவர்களுக்கு போர்த்தொழிலின் வீர வணக்கம்.